நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி பாரதிக்கு வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு welcome party மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சரவணன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு யாராவது நினச்சிங்கன்னா நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் என் அடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே பயந்துடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம அறிவோட ஒய்ஃப் வந்து என்னங்க அவன் அடி வாங்குறத பார்த்தா எனக்கு நீங்கள் அடி வாங்குற மாதிரியே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஸ்வேதா, அப்பா என்னப்பா இப்படி மொக்கையாக ஒரு இதை வச்சு இப்படி இப்படி ஒரு பிளான் பண்ணி இப்படி சொதப்பிட்டீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க, எப்பா ஆதி வாப்பா, இந்த ஃபங்க்ஷன் வந்து நிற்கக்கூடாது, அது வந்து கரெக்டான நேரத்தில் நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயர் கூப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மல்லிகைப்பூ மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. அடுத்து வந்து தாய் மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாய் மாமா வந்தோடனே எல்லோரும் சாமி கும்பிட்டு பூ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த பந்தக்காலுக்கு வந்து பூ போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு பேர் வந்து பந்தக்கால் நட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி பாரதி அறிவு மூணு பேர் சேர்ந்து வந்து பந்தக்கால் நட்டிடுறாங்க. அதோட அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து வில்லிங்க குரூப்பெல்லாம் ஒரு மீட்டிங் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அறிவு இருக்காங்கல்ல, அவங்க எல்லோரும் சேர்ந்து அடுத்து ஏகாம்பரம் அவங்க பவானியெல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பவானி வந்து சொல்கிறாங்க, என்ன இதுக்கு மேலேயும் ஆதியோட கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் எனக்கு தெரியலை, இது என்னமோ கல்யாணம் முடிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகாம்பரம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் விட மாட்டேன், இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னோட ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக என் மாமாவாக தான் இருக்கும், நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஏகாம்பரம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ ஆதி இப்போ இருக்கிற நிலமையை பார்த்தா அதெல்லாம் நடக்காது போல், கண்டிப்பாக வந்து பாரதி கூட தான் கல்யாணம் பண்ண போகிறான் ஆதி. முன்னாடியாவது நம்ம ஏதாவது சொன்னால் சாரதாவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு பம்முவான், இப்போ என்னடான்னா அடி வெளுத்துக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும், இப்போ இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து அறிவு ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி வந்து ரூமில் தனியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்கள தேடி வந்து நம்ம ஆதி வராங்க. உள்ளே போய் பாரதி பாரதி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. நம்ம பாரதி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க ஆதியை பார்த்த உடனே. ஆனால் ஆதி வந்து அவங்க ஒரு மிரர் இருக்குல்ல, அந்த மிரரில் வந்து பாரதி பின்னாடி நிற்கிறத வந்து பார்த்துடுறாங்க. ஓ பாரதி விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை பூட்டுற மாதிரி பூட்டிட்டு போய் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க நம்ம ஆதி. பாரதி வந்து ஐயையோ ஆதி விருப்பப்பட்டு பார்க்க வந்தாரே, நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா பின்னாடி வந்து ஆதி வந்து பயங்காட்டிடுறாரு. உடனே வந்து திரும்பி பார்த்தா நம்ம ஆதி இருந்தவொடனே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. என்ன பாரதி பயந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு ஒரு லவ் சாங்கெல்லாம் போட்டு விட்றாங்க. பேக்ரவுண்ட் லவ் சாங் ஓடுது. இங்கிட்டு வந்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதி வந்து முத்தம் கொடுக்க போகிறாங்க. அப்படியே கையை வச்சு தள்ளி விட்டுறாங்க நம்ம பாரதி. அதுக்கடுத்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க ஆதியை. உடனே கன்னத்தில் போய் பாரதி வந்து அவங்களா போய் முத்தம் கொடுக்காங்க. உடனே வந்து ஆதி இன்னொரு கன்னத்தை காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கன்னத்தில் முத்தம் கொடுத்தா அடுத்து பார்த்தா நெத்தியை காட்டுறாங்க. சரி நெத்தியிலையும் ஒன்று கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நெத்தியில் ஒன்று கொடுக்காங்க. அடுத்து பார்த்தா உதட்டை காட்டுறாங்க. இதான தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உதட்டெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க பாரதியோட கையை எடுத்து அவங்க வாயில் வச்சு, பாரதி எடுத்து அந்த கையை வந்து நம்ம ஆதியோட வாயில் வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி நான் இப்போ உங்கள் பக்கத்தில் வரும்போது நீங்கள் ஒன்று நினச்சிங்களா, அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்று நினைக்கலையே, நான் என்ன நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி மழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இல்லை பாரதி நீங்கள் ஒன்று நினச்சிங்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன நினச்சேன் நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க. என்னை வந்து நீங்கள் வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதிக்கு வந்து மனசுக்குள்ளே நினைச்சாங்க, ஐயோ நம்ம மனசுக்குள்ளே நினச்சது எப்படி இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரெண்டு பேரும் எமோஷனாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி வந்து கேட்குறாங்க, எதுக்கு அது எனக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த கல்யாணத்தை எல்லாம் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கலைல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பாரதி, எனக்கு பிடிச்சிருக்கல, நான் எப்போயோ சாக வேண்டியவன் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் தமிழும் தான், தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவங்ககிட்ட இருக்கிற லவ்வை வந்து எனக்கு எந்த அளவுக்கு வெளிப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நான் வெளிப்படுத்துவேன், நான் சாகுற வரைக்கும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என்ன அது சாகுறதெல்லாம் பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற பாரதி கேட்காங்க. இப்போ சாக போகிறோம், நம்ம எவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு கடைசியில் தான் சாக போகிறோம், அது வரைக்கும் நான் உங்க கூட சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, அது உங்கள் அளவுக்கு என்னால் லவ் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, உங்கள் அளவுக்கு லவ்வை என்னால் வெளிப்படுத்த முடியல, இருந்தாலும் எனக்கும் சேர்த்து நீங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து சொல்லுவார், சரி சரி பேச்சை மாற்றாதீங்க, உண்மையை சொல்லுங்கள், இப்போ என்ன நினச்சிங்க நான் உங்களை கிஸ் பண்ணும்போது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயையோ விடமாட்டான் போலே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பாரதி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அங்கிட்ட ஆதியை வந்து யாரோ கூப்பிட்டுறாங்க, சவுண்டு கேட்குது. சரின்னு சொல்லிட்டு ஆதி போயிடுறாரு. அதுக்கடுத்து நைட் ஆயிடுது. நைட்டு பார்த்தா வெளியில் ஃபங்க்ஷன் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. வெளியில் வந்து பாரதி வராங்க. வந்தோடனே என்னடா இப்படி தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ள சரவணன் இருக்கார். ஆனால் என்னண்ணே இப்படி கூட்டமாக இருக்குது, என்னாச்சுண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியாத தங்கச்சி, இது வந்து welcome party மாதிரி வச்சுருக்கோம், உங்கள் வீட்டு ஆளுங்க ஆதியோட வீட்டு ஆளுங்க வந்து நல்லா பார்ட்டியில் கலந்துக்கிற மாதிரி வச்சுருக்கோம், கலகலன்னு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னண்ணே இதெல்லாம் தேவையானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆதியோட ஏற்பாடு, அதெல்லாம் தட்ட முடியாது, எங்கள் ஊர் வழக்கப்படி இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் பழகிக்கோங்க சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு சரவணன். ஆனால் எனக்கு ஒரே எண்ணம்ண்ணே, இந்த கல்யாணம் எப்படியா சீக்கிரமாக முடிஞ்சால் போதுண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து இதை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.